காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நேசக்கோடி என்மேல் பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவேன். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. கண்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தருன்னை கரம் பிடித்தார். காத்திருந்த பலனடைந்த கலகு போல எழும்பிடுவாய். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. அத்தி மாதம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், அத்தி மரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் யோவான் 17ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். இந்த பகுதியில் யார் சொல்கிறாங்கன்னா, இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி சொல்கிறாரு. நாம் ஒன்றாயிருக்கிறது போல அப்படின்னா பிதாவும் அவரும் எப்பவுமே ஒன்றாயிருக்கிறாங்க. நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி, அவர்கள்னா யாருன்னா நம்ம தான், ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நம்ம எல்லாம் ஒன்றாயிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். எப்படின்னா, இயேசு கிறிஸ்து எப்படி பிதாவோடு ஐக்கியமுடையவராக இருந்தாரோ அதே போல் நாமும் ஒருவரில் ஒருவர் அன்பாகவும் ஒன்றாயிருக்கும்படியாகவும் நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். நீங்கள் எனக்கு என்னெல்லாம் வரங்களை கொடுத்தீங்களோ, கிருபைகளை கொடுத்தீங்களோ, மகிமையை கொடுத்தீங்களோ அதெல்லாம் நான் அவங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். யாருக்குன்னா நமக்கு தான். அப்படிப்பட்ட ஒரு மகிமையை தருகிற தகப்பனாக அவர் இருக்கிறார். ஏன்னா நாம் வந்து கிறிஸ்து யோவான் 15 கூட சொல்லுவார், திராட்சை செடியானது திராட்சை கொடியானது செடியிலே நிலைத்திராவிட்டால் அது கனி கொடுக்க மாட்டாது அப்படின்னு சொல்லி. அதுபோல் நாமெல்லாம் ஆண்டவருக்குள்ளே நிலைச்சிருக்கணும். பிதாவில் இயேசு கிறிஸ்து நிலைத்திருக்கிறது போல இயேசு கிறிஸ்துக்குள்ளே நாமெல்லாம் நிலைத்திருந்தால்தான் கனி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். அதனால தான் நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்க வேண்டும் அப்படிங்கிறாரு. ஆண் பிதாவும் குமாரனும் ஒன்றா இருக்காங்க. குமாரன் வந்து எப்பவுமே பிதா என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு செயல்படுகிறவராக தான் இருக்கிறார். இப்போ குமாரனார் இயேசு கிறிஸ்து, பிதான்னா கர்த்தர். கர்த்தர் வந்து இயேசு கிறிஸ்து வந்து கர்த்தர் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு தான், பிதா என்ன சொல்கிறாங்க அதை கேட்டு தான் அதன்படி நடக்கிறவராக இருந்தார் இந்த உலகத்தில் வாழ்கிற நாட்களில். அதுக்கு பிறகு அவரை நாம் கர்த்தராகி இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அப்படின்னா அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை அவர்களுக்கு, நீர் எனக்கு தந்த மகிமையை அவர்களுக்கு கொடுப்பேன் அப்படிங்கிறார். அவர்களுக்கு கொடுத்தேன், கொடுப்பேன் இல்லை கொடுத்தேன். அப்போ நீங்கள் எனக்கு என்னெல்லாம் கொடுத்தீங்களோ, என்ன வரங்கள் கொடுத்தீங்களோ, என்ன கிருபைகள் கொடுத்தீங்களோ, எப்படி வழி நடத்துறீங்களோ, இதே போல் அவங்களும் வழி நடக்கும்படியாக எல்லாவற்றையும் நான் அவங்களுக்கு கொடுத்தேன் அப்படிங்கிறார். அப்படின்னா இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி, நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி. பிதாவும் குமாரனும் எப்படி ஒன்றாயிருக்கிறாங்களோ அதே போல் குமாரனாகி இயேசு கிறிஸ்துக்குள்ளே நாம் நிலைத்திருக்க வேண்டும். அவர் மணவாளன், நாம் மணவாட்டி. ஒரு மணவாளனும் ஒரு மணவாட்டி எப்படி ஒன்று போல் இசைந்து இருப்பாங்களோ எல்லா காரியங்களிலும், அதே போல் நாம் அவரோடு இசைந்து இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் என்ன சொல்றார், நமக்கு சொல்கிறார். அப்போ நாம் வந்து அந்த மகிமையை பெற்றுக்கொள்ள முடியும். அவருடைய மகிமையை நாமும் பெற்றுக்கொள்ள முடியும். அப்புறம் அவர் வந்து நான் போயிட்டு உங்களுக்கு ஒரு தேற்றரவாளை அனுப்புவேன், அவர் வந்து உங்களை எல்லா சத்தியத்துக்குள்ளேயும் நடத்துவார் அப்படிம்பார். அதே போல் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிபட்டு மரித்து உயிர்த்தெழுந்து பரத்துக்கு ஏறின பின்பு நம்மோடு கூட பரிசுத்த ஆவியானவர் வந்து இடைப்பட்டு நம்மை வழிநடத்துகிறார்.
இந்த நாம் ஒன்றாயிருக்கிறது போல் அவர்களும் ஒன்றாயிருக்க முடியும். அப்போ இந்த இணைப்பு பரிசுத்த ஆவியின் மூலமாக நமக்குள் வருகிறது. நாம் எப்படி ஒன்றாயிருக்கிறோமோ, பிதாவும் குமாரனும் எப்படி ஒன்றாயிருக்கிறாங்களோ அதே போல் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரியேக தேவனாகிய மூன்று பேரும் நம்மிலே ஒன்றாக இருக்கும்போது நாம் ஆச்சரியமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே நம்மோடு வாசம் பண்ண நாம் அவரை அழைக்க வேண்டும். எப்படி இயேசு கிறிஸ்து அந்த கானா ஒரு கல்யாண வீட்டில் அழைத்தாங்களோ அது போல் நாமும் அழைத்தால் தான் அவர் வருவார். நம்மை வந்து அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. இந்த நாளில் கூட கர்த்தர் நம்மோடு பேசி நாம் எப்படி அவரோடு ஐக்கியப்பட்டிருக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அவருக்குள்ள நாம் வாசம், நமக்குள்ள அவர் வாசம் பண்ண நாம் இடம் கொடுக்கும்போது அந்த ஐக்கியத்தில் நாம் என்ன செய்ய முடியும், நிலைத்திருக்க முடியும். பிதா, எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலன் சொல்வார். இப்போ நம்முடைய ஐக்கியம் யாரோடு இருக்கிறது என்று சொல்லி நம்ம யோசித்து பார்ப்போம். பிதாவோடு அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியம் வச்சிருக்கிறோமா? அதை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். இல்லை உலக காரியங்களை உலக அரசியல்வாதிகள் நம்பிக்கிட்டு இருக்கோமா? நம்மை நாமே அர்ப்பணிப்போம். இயேசுவே நன்றியோடு துதிக்கிறோம். நாளை எங்களுக்கு கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி. நாங்கள் உம்மை மாத்திரம் சார்ந்து.